இந்தியாவின் முன்னணி மீடியா நிறுவனங்களில் ஒன்றாக இருக்கும் சன் டிவி நெட்வொர்க் தலைவர் கலாநிதி மாறனுக்கும் அவரது சகோதரரும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினருமான தயாநிதி மாறனுக்கும் இடையே நீடித்து வந்த சன் டிவி தொடர்பான பங்கு தகராறு சிக்கல் முடிவுக்கு வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கலாநிதி மாறன் மற்றும் தயாநிதி மாறனுக்கு இடையே இருந்த பிரச்சினையை தமிழக முதலமைச்சர் mkstalin மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடந்த குடும்ப உறுப்பினர்கள் அடங்கிய கூட்டத்தில் முடிவுக்கு கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சன் டிவி நிறுவனத்தில் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு நடந்த பங்கு ஒதுக்கீடு தொடர்பாக தயாநிதி மாறன் கடந்த மாதம் கடுமையான விமர்சனங்களுடன் கலாநிதி மாறன் மற்றும் அவரது மனைவி காவேரி மாறன் ஆகியோர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து நோட்டீஸ் அனுப்பினார். இந்த நோட்டீஸ் சன் டிவி பங்கு முதலீட்டாளர்கள் மத்தியில் பூதாகரமாக வெடித்த நிலையில் தற்போது பிரச்சினை முடிவுக்கு வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தயாநிதி மாறன் மட்டுமல்லாமல் அவரது மனைவி காவிரி மாறன் உட்பட ஏழு பேருக்கு கலாநிதி மாறன் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். அதில் சன் குழுமத்தில் அறுபது சதவீத பங்குகளை கலாநிதி மாறனும் காவேரி மாறனும் முறைகேடாக மடைமாற்றம் செய்து கொண்டதாக அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு உரிய பதிலளிக்கவில்லை என்றால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கலாநிதி மாறன் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த சூழலில் கலாநிதி மாறன், தயாநிதி மாறன், அவர்களது சகோதரி அன்புக்கரசி மாறன் ஆகிய மூன்று பேரையும் அழைத்து முதலமைச்சர் mkstalin மத்தியஸ்தம் செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அப்போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் உடனிருந்ததாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த கூட்டத்தில் கலாநிதி மாறன், தயாநிதி மாறன், அன்புக்கரசி ஆகிய மூன்று பேரும் இணக்கமாகவும் அமைதியாகவும் செல்ல வேண்டும் என்று முதலமைச்சர் mkstalin அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் இந்த பிரச்சினை இப்போதைக்கு முடிவுக்கு வந்திருக்கிறது. அதே சமயம் தனது சகோதரர் கலாநிதி மாறனுக்கு சன் குழுமத்தில் கூடுதல் பங்குகளை தருவதற்கு தயாநிதி மாறன் ஒப்புக்கொண்டதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. முன்னதாக இருவருக்கும் இடையே நடைபெற்றது குடும்ப பகைதானே தவிர வேறு எதுவும் இல்லை என சன் குழுமம் அண்மையில் விளக்கம் அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. சன் டிவி நெட்வொர்க்கின் சந்தை மதிப்பு இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் உள்ளது. இந்நிறுவனத்தின் தலைவரான கலாநிதி மாறன் தற்போது எழுபத்தைந்து சதவிகித பங்குகளை வைத்திருக்கிறார். மேலும் அவரது சொத்து மதிப்பு இரண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர்களாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவராக அவர் உள்ளார். அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் வர உள்ளதால் இவர்களுக்குள் இருக்கும் சிக்கல் திமுகவை பாதிக்கலாம் என பலரும் பேசி வந்த நிலையில் இந்த பிரச்சினை முடிவுக்கு வந்துள்ளது.